இந்த வலை வாங்குகிற நிறைய பேர் சொல்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயரம் பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு அடி உயரம் வலை வாங்கியிருப்பாங்க, ஆனால் கட்டும்போது நாலு அடி தான் வந்துச்சு, ஆறு அடி வரல உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த வலை கட்டும்போது இந்த மாதிரி கயிறில் தான் கட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக உயரம் வரும். ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கட்டுறதில்ல, வலை இழுத்து கட்டுவாங்க. வலை இழுத்து கட்டினீங்கன்னா அது சுருங்கிக்கும், உங்களுக்கு நடுவில் வராது கரெக்டாக உயரம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வலை கூட உங்களுக்கு ஏழு அடி எட்டு அடி கூட பண்ணலாம். கீழே மேலே கயிறு போட்டு கோத்துக்கணும், அப்போ தான் உங்களுக்கு உயரம் கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஸ்க்ரீன் மாதிரி இழுத்தா வரணும் போகணும், இந்த மாதிரி கட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கயிறில் கட்டிக்கோங்க, அப்போ தான் கயிறு தான் கட்டணும், வலையெல்லாம் இழுத்து கட்டவே கூடாது. நான் கட்டிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கரெக்டாக, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உயரம் எல்லாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம், நான் வீடியோக்காக லூஸாக கட்டிக்கிறேன் கயிறு. மேலே எப்படி வலையில் கயிறு கோர்த்து கட்டியிருக்கோ அதே மாதிரி கீழே இருக்கிற வலையிலையும் ஒரு ஒரு ஓட்டையிலையும் கயிறு போட்டு கோத்துக்கணும். கோத்துட்டு கயிறை தான் இழுத்து கட்டணும், தவிர வலையை இழுத்து கட்டவே கூடாது. வலையை இழுத்து கட்டினீங்கன்னா நடுவில் சுருங்கிரும், உயரம் கரெக்டாக வராது. காரணம் இதுதான்.